இன்றைக்கி Athira Junction புதுவிதமான முறையில் மல்லி சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோங்க. இது உடம்புல பித்தம் அதிகம் இருக்கிறவங்க அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. இந்த மல்லி சாதம் செய்கிறதுக்கு முத தாளிக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் சோம்பு எடுத்து வச்சுக்கலாம். ரெண்டே ரெண்டு துண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, ஒரு துண்டு பட்டை, இது மட்டும் போதுமானதுங்க. அடுத்து சீரக சம்பா அரிசியில் தான் செய்ய போகிறேன். அது ஒரு அளவுக்கு சீரக சம்பா அரிசி, அதாவது இரநூறு கிராம் எடுத்திருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். நூற்றம்பது கிராம் எடையுள்ள மல்லி செடியை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இதோட காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாய், மேலும் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. தேங்காய் பால் அரிசி எந்த ஆளாக்கில் எடுத்தேனோ அதுலேயே ஒரு ஒன்றே கால் ஆளாக்கு வந்து எடுத்து ஊற்றிருக்கேன். ஒரு தடவை தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்த தேங்காய் பாலுங்க. இப்போ குக்கரில் கொஞ்சம் போல் எண்ணெய் விட்டுட்டு நல்லா காஞ்சதும் எடுத்து வச்சுருக்க வாசனை ஜாமானை போடுங்க. ஏலக்காவை மட்டும் நல்லா தட்டி போடுங்க. இது பொரிஞ்சதும் ரெண்டு பச்சை மிளகாவை கீறி போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் மூடி வைங்க. இப்படி மூடி வச்சிங்கன்னா அந்த பச்சை மிளகாயில் உள்ள காரம் நல்லா இறங்கிரும். இதுக்கப்புறம் நீங்கள் அந்த நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அது நல்லா வதங்கவும் நாம் எடுத்து வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதோடு சேர்த்து அதையும் நல்லா கிளறிக்கலாம். இப்போ இதெல்லாம் ஓரளவு நல்லா வதங்கவும் நம்ம அடுத்து வந்து தேங்காய் பால் மே சேர்த்துக்க போகிறோம். ஆக்சுவலாக சீரக சம்பா அரிசிக்கு மினிமம் ரெண்டரை மடங்கு தண்ணி சேர்க்கணும். ஸோ இதில் ஒன்றே கால் கப்பு வந்து நம்ம ஏற்கனவே தேங்காய் பால் ஊற்றிட்டோம். அதனால் மேலும் ஒரு ஒன்றே கால் அந்த ஆளாக்கில் வந்து தண்ணி ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் நல்லா கொதித்து வரட்டும். ஓரங்கள் கொதிக்குது, நொரக்குடி வருது. இந்த நேரத்தில் நம்ம அரிசியை ஒரு பத்து நிமிஷமாவது ஊற வச்சு நல்லா களைஞ்சி வடிச்சிட்டு இப்போ அந்த தேங்காய் பால் கொதித்து வரவும் அதில் சேர்த்துறணுங்க. சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. எப்போவுமே உப்பு ஒரு பிஞ்ச் கூட இருக்கிற மாதிரி போட்டுக்கோங்க. ஏன்னா சாப்பாடு வந்து அதுக்கப்புறம் ஆறவும் நம்மளுக்கு உப்பு கம்மியாக தோணும். ஸோ அதனால் உப்பு கொஞ்சம் ஒரு பிஞ்ச் இருக்கிற அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா கிளறிட்டு நல்லா கொதித்து வரும்போது நம்ம நறுக்கி சுத்தம் பண்ணி வச்சுருக்க மல்லி இலைகளை வந்து அதில் சேர்த்துருங்க. தண்டோடு தாங்க நறுக்கி வச்சுருக்கேன். ஸோ பொடி பொடியாக நறுக்கிக்கோங்க. நறுக்கி அதில் சேர்த்துட்டு அதையும் நல்லா கிளறி விட்டுட்டு நாம் குக்கரை மூடி வச்சிடலாம். இந்த மல்லி சாதம் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. டைரெக்டாகவே அந்த இலையில் உள்ள பச்சை அந்த தன்மை வந்து நம்ம உடம்புல நல்லா சேர்ந்துரும். இப்போ குக்கரை மூடி வச்சுட்டு ஆவி வரவும் நீங்கள் வெயிட் போட்டுட்டு கரெக்டாக ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷம் சிம்லேயே அடுப்பில் இருக்கட்டுங்க. அப்போ வந்து உங்களுக்கு நல்லா பொருந்தி வந்துடும். இடையில ஒரு விசில் வந்தாலும் ஓகே தான். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு நல்லா ஆவி அடங்கவும் நீங்கள் திறந்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான மல்லி சாதம் ரெடி. இதோட நெய்யெல்லாம் ஆட் பண்ண வேண்டாங்க. தேங்காய் பால் ஏற்கனவே ஊற்றிருக்கோம். அதனால் இதை அப்படியே ஒரு கிளறு கிளறிட்டு நீங்கள் சர்வ் பண்ணிட. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைகள் வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு சைட் டிஷ்ஷாக நீங்கள் எது வேணாலும் வச்சுக்கலாம். நான் இங்கே வந்து மீல் மேக்கரை ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இந்த ரெசிப்பியை நீங்கள் அவசியம் வீட்டில் செஞ்சு பாருங்கள். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. முடிஞ்சால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் லிங்க் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. மீண்டும் சந்திப்போம்.